ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஸ்ரீமத் வரவர முனையே நமஹ. ஸ்ரீ முதலியாண்டான் திருவடிகளே சரணம். நீலா துங்க ஸ்தனகிரி தடீ சுத்தமுத்போத்ய கிருஷ்ணாம் பாரார்த்தியம் ஸ்வம் ஸ்ருதிசதசிர சித்தமத்யாபயந்தி ஸ்வோச்சிஷ்டாயாம் ஸ்ரஜனிகலிதம் யாபலாத் கிருத்த புங்க்தே கோதாதஸ்யை நம இதமிதம் பூய ஏவாஸ்து பூயः. அன்னவையர் புதுவையாண்டாள் அரங்கற்குப் பண்ணு திருப்பாவை பல்பதியம் மின்னிசையால் பாடிக் கொடுத்தாள். நற்பாமாலை பூமாலை சூடிக் கொடுத்தாளை சொல்லு. சூடிக் கொடுத்த சுடற்கொடியே தொல்பாவை பாடி அருளவல்ல பல்வடையாய் நாடினி வேங்கடவர்க்கென்னை விதி என்று இம்மாற்றம் நாம் கடவா வண்ணமே நல்கு. அம்பரமே தண்ணீரே சோரே அறம் செய்யும் எம்பெருமான் நந்தகோபாலா எழுந்திராய். கொம்பனார்க்கெல்லாம் கொழுந்தே குலவிளக்கே எம்பெருமாட்டி யசோதா அறிவுராய். அம்பரு ஊடறுத்து ஓங்கி உலகளந்த உம்பர்கோமானே உறங்காது எழுந்திராய். செம்பற் கழலடி செல்வா பலதேவா உம்பியும் நீயும் உகந்து ஏலோர் எம்பாவாய். அம்பரம் இது சீர்காழி என்று திவ்ய தேசத்துக்கு மங்களாசாசனம். அம்பரம் இது பரமாகாசமான திருநாட்டை குறிக்கின்ற சொல். அதற்கு மேல் ஒரு நாடில்லாமையாலே அம்பரம் என்கின்றாள். அம்பரம்னா ஆகாசம், பரம ஆகாசம். அதற்கு மேல் நாடில்லாமையால் அம்பரம் என்கிறார். அம்பரமே தண்ணீரே மறுபிறவி இன்றிக்கே சூக்ஷ்ம சரீரமும் கழிய பெற்று வானோர்க்கு அமுதாகும் விரஜா நதியை குறிப்பிடும் இந்த சொல் தண்ணீர். இந்த தண்ணீருக்கு மேலே எப்படி இந்த அம்பரத்துக்கு மேலே ஒன்றுமில்லையோ, உசத்தியான வஸ்து அப்படின்னா அம்பரத்துக்கு மேலே உயர்ந்தது எதுவும் இல்லை. மிக பாவனமான ஒரு தீர்த்தம் அது விரஜை. இந்த சரீரத்தை விடுத்து இந்த ஆத்மாவானது பஞ்சசம்ஸ்காரம் பெற்ற பின்பு அமானுவனால் தீண்டக்கடவன் என்று ஆழ்வார் சொல்லியபடி வைஷ்ணவர்களை அர்ச்சிதா அர்ச்சிஸ் ஆதி என்று அந்தந்த அர்ச்சிஸ் என்கின்ற உத்தராயண புண்ணியகாலம், தட்சிணாயன புண்ணியகாலம், வசந்த ருத்துக்கள் இவர்களுக்கு உண்டான அர்ச்சிசுகள். அர்ச்சிசுகள்னா அந்த இப்போ உத்தராயணம் என்றால் அதுக்கு ஒரு ஆதி தேவ அதி தேவதை, அந்த அதி தேவதை இது மாதிரி உத்தராயணத்துக்கு ஒரு அதி தேவதை, பக்ஷங்களுக்கு அதி தேவதை, இப்படி இருக்கக்கூடிய அதி தேவதைகள் எல்லோரும் வந்து இந்த பாவனமான வைஷ்ணவ ஜீவாத்மா இந்த தேகத்தை விடுத்து போகும் பொழுது கூட்டிக் கொண்டு போகும். அப்பொழுது அங்கே விரஜை என்னும் தடா தீர்த்தத்திலே, நதியிலே தீர்த்தமாடின பின்பு அமானுவனால் இவர்கள் எல்லோரும் விரஜைக்கு வரையில் கூட வரமாட்டார்கள். ஆனால் இந்த ஜீவாத்மாவானது, அதுவும் பாவனமான வைஷ்ணவ ஜீவாத்மாவானது, அந்த விரஜையிலே தீர்த்தமாடி அமானுவன் கை தூக்கி கொண்டு அங்கே இருக்கக்கூடிய நித்தியசூரிகள் கும் ஆரத்தி எடுத்து, கும்பம் எடுத்து ஆரத்தி எடுத்து மலர்களால் தூவி நம்மை வரவேற்பர். அதனால் பாவனம் பெற்றதான இந்த மறு அந்த தண்ணீர், அம்பரமே தண்ணீரே சோரே அகமன்னம் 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 அகமன்னாதோ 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 என்று வேதகோஷம் சொல்கிறது. பிரம்மானுபவத்தை இப்படி கூறுவர். தமது நிர்ஹேதுக கிருபையாலே கைமாறு வேண்டாது இவற்றை உபகரிக்கும். இந்த ஜீவாத்மா நித்திய சூரிகளோடே சேர்ந்து, நித்திய முக்தர்களோடே சேர்ந்து பரமபதத்திலே அகமன்னம் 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 அகமன்னாதோ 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 என்று கூறிக்கொண்டே அங்கே சாமகானம் பாடிக்கொண்டிருப்பர். அதுதான் சோரே. அது உண்ணும் சோறு பருகு நீர் தின்னும் வெற்றலை எல்லாம் கண்ணன் என்று வாசுதேவ சர்வமிதி சகமா ச மகாத்மா சுதுர்லபக என்கின்றபடி வாசுதேவனே எல்லாம் என்று எண்ணக்கூடிய ஒரு ஆத்மா கிடைப்பது சதுர்லபக, ரொம்ப அரிது, மிகவும் அரிது, மிகவும் கடினம். அவனையே எண்ணி அவனையே நீராக பருகி அவனையே சோறாக உண்டு அவனையே தூக்கமாக இருந்து இப்படி சதா சதா காலமும் தியானித்து கொண்டிருக்கின்ற ஒரு ஆத்மா கிடைப்பது மிக மிக அரிது. இதுவே தாரகமாக இருக்கும். தாரகம், தாரகம் இல்ல தாரகம். தாரகம் என்றால் குணானுபவம். குளிரருவி வேங்கடத்து என் கோவிந்தன் குணம் பாடி அரியந்த மேகங்காள் ஆவி காத்து இருப்பேனே. நாச்சியார் திருமொழியில பாடுறா. இப்படி வேங்கடவனை பார்ப்பதற்காக இந்த மேகங்கள் எல்லாம் அப்படியே போறதே, அந்த வேங்கடவனை நீங்கள் பார்ப்பீர்களா?
நான் இங்கே காத்து கொண்டிருப்பேனே, நீங்கள் பார்த்து கொண்டு வரும் வரை. போஷகம், அவனுடைய திருவடியே போஷகம். அவனுக்கு அந்த போஷகம் என்றால் சத்து, நமக்கு நமக்கு தெம்பு, சத்தும் தெம்பும் எது கொடுக்கறதுன்னா அவன் திருவடியே. சோறு எதுக்கு சாப்பிட்றோம்? சோறு என்றால் சா சாதம், ஒரு உணவு. நம்ம நம்முடைய இந்த தேகம் வளர்வதற்காக, போஷாக்குடன் இருப்பதற்காக. ஆத்மா என்பதற்கு ஒரு போஷாக்கு வேண்டும் அல்லவா? அது வளர வேண்டும். அதற்கு என்னென்ன அப்படின்னா, அகமன்னம் அகமன்னம்னுட்டு அங்க பெருமாளிடத்தில் கைங்கரியம் பண்ணி கொண்டிருக்கிறது அல்லவா? அது எப்ப வந்தது அந்த கைங்கரியம்? இங்கே கீழே நம்ம பூலோகத்திலே வாசுதேவ சர்வமிதி என்று எவன் பெருமாளையே உண்ணும் சோறு பருகும் நீர் தின்னும் வெற்றலை தின்னம் கண்ணன் என்று எப்படி பெரிய ஆழ்வார் இருந்தாரோ, பெருமாளிடத்திலேயே நம் ஆழ்வார் அப்படியே மன்னி கிடந்தது போல எவன் எந்த ஒரு ஜீவாத்மா இருக்கிறானோ அவனுக்கு போஷகமாக இருப்பது அவனுடைய திருவடிகள். அதுதான் இந்த ஆத்மாவுக்கு உஜ்ஜீவனம், போக்கியம். அதுக்கு மேல போக்கியம், ரொம்ப விரும்புகிற ஒன்று. அது என்னது என்றால், எப்பொருளும் தானாய் மரகத குன்றம் முக்கும் அப்பொழுதை தாமரைக்கண் பாதம் கை கமலம் எப்பொழுதும் தாழ்திங்கள் ஆண்டு ஊழி ஊழிதோறும் அப்பொழுதுக்கு அப்பொழுது என் ஆரா அமுதே. பெருமாளை எப்படி கூப்பிடுறார் பாருங்கள். பார்த்து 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 எனக்கு இன்னும் பார்க்கணும், இன்னும் அனுபவிக்கணும், இன்னும் அனுபவிக்கணும், இவனுடைய அனுபவம் எனக்கு மென்மேலும் கிடைக்கணும் என்று எண்ணக்கூடிய ஆறாமுதனே என்கின்ற ஆறாமுத பெருமாளை சொல்லுகிறது இந்த பாத்து பா பாசுரம். தாமரை கண்ணு, பாதம் கா தாமரம், கை தாமரை, எல்லாம் இப்படி தாமரை தாமரையாக இருக்கக்கூடிய அழகே வடிவாய் இருக்கக்கூடிய என் ஆறா அமுதே. ஆறா அமுதேனா அமுதம் பருகி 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 கூட இன்னும் அந்த தாகமானது தணியாமல் என்னை வைத்து கொண்டிருக்கக்கூடியதான அழகில் மிஞ்சுவார் இல்ல, இவனை விட மிஞ்சுவாரே இல்லை. இவன்தான் அழகில் வசத்தியானவன், இவனை விட அழகில் ஜாஸ்தியாக உள்ளவர் யாரும் இல்லை என்கின்றபடி குணங்களிலும் அழகிலும் எதிலும் கீர்த்தியிலும் எதிலுமே இவனை விட வசதி யாருமே இல்லை என்று சொல்லுகின்றார் போல் இருக்கக்கூடிய ஆறா அமுதன் என்கின்ற நிர் நிர்ஹேதுக கிருபையாலே உபகரிக்கும் அவன் எம்பெருமான்.
இப்படி உபகரித்த ஆச்சாரியனை, நம் சுவாமியை சம்சார வர்த்தகங்களுமாய் சுத்ரங்களுமாய் உள்ள பகவத் மந்திரங்களை உபகரித்தவர்களுக்கு ஆச்சாரியத்துவ பூர்த்தி இல்லை. நேரே ஆச்சாரியன் என்பது இது ஸ்ரீவச்சனபூஷணத்தின் நிர்வாகம். சம்சார வர்த்தகங்களுமாய் சுத்ரங்களுமாய் உள்ள பகவத் மந்திரங்களை உப உபகரி ஆச்சாரியன் என்பவருக்கு என்ன தகுதி? சம்சார நிவர்த்தகமான பெரிய திருமந்திரத்தை உபதேசித்தவனை அப்படிங்கிறது இதுவும் வந்து ஸ்ரீவச்சனபூஷணம். எல்லோரும் ஆச்சாரியன் ஆயிடுவாளா? எல்லோருக்கும் திருமந்திரம் கொடுக்க, திருமந்திரத்தை நமக்கு உபதேசிப்பதற்கோ அதனை அதன் பொருளை காலட்சேபம் செய்வதற்கோ அதிகாரம் உண்டா என்னில் எல்லா உன் கிடையாது. காலட்சேப மாத்திரமாக இந்த திருமந்திரத்தையோ துவயத்தையோ நாம் காலட்சேபம் மாத்திரமாக அறியக்கூடாது. இதை எல்லோருக்கும் எல்லோ என்னத்தான் படித்தவர்களாக இரு வித்வானாய் இருந்தாலும், ஞானம் அனைத்தும் உள்ளவர்களாக இருந்தாலும், பஞ்சசம்ஸ்காரம் ஆனவர்களாக இருந்தாலும், ஆச்சாரியனிடத்தே இருந்தே அவர்கள் இவ்வர்த்தங்களை பெற்றவராயிருப்பினும் அதை ஆச்சாரியனாக ஆனால் மட்டுமே உபதேசிக்க வேண்டும். இதை காலட்சேபம் மூலமாக மற்றவர்கள் உபதேசிக்க இயலாது. அப்படிப்பட்டவர்தான் ஆச்சாரியனாவர். நந்தகோபால நந்த யதித இதி நந்தக காஹ பாலயதீத கோபாலக. கோபாலன் அவனுக்கு ஏன் பேரு? அங்கே உள்ள பசுக்களை பரிபாலனம் செய்ததனால் அவன் கோபாலன். தங்கள் என் நந்த எம்பெருமானுடைய ஸ்வரூபரூப குண குணசேஷ்டிதங்களை பற்றிய ஞானத்தாலே சிஷ்யனை களிப்பிக்கும் அவர் கோபால. யாரு? நந்தனா நந்தயதி த நந்தக. பெருமாளுடைய ஞானத்தை கொடுத்து அதன் பெரு அதன் அதனால் அதன் பொருட்டு ஒருவர் குண பகவத்குண அனுபவத்திலே ஈடுபட்டார் என்னால் அது நந்தக. இங்கே கோபாலக என்றால் பூர்வாச்சாரியர்களின் துவய சுக்திகளை ஸ்மரிஷ் ஸ்மரட்சிக்கும் எவர் ஸ்மரசிக்கிறார்களோ ஸ்மரசிக்கும் அவர்கள் கோபாலர்கள்.
அதாவது இந்த மந்திரங்கள் சும்மா மந்திரங்களாக இருந்தால் என்ன பலன்? ஒரு பலனும் கிடையாது. அந்த ப அது பரிபாலனம் பண்ணுவது, மந்திரங்களை பரிபாலனம் பண்ணுவது என்றால் மந்திரங்களை மந்திரங்களை உச்சாடனம் பண்ணி கொண்டிருப்பது, மந்திரங்களை உபதேசிப்பது. எவர்கள் உபதேசிப்பர்? ஆச்சாரியர்கள் உபதேசிப்பர். அதை எவர்கள் பரிபாலனம் பண்ணி கொண்டிருப்பர்? நித்தம் அதை ப உபதேசம், அடியேனுடைய ஆச்சாரியன் இதை பண்ணுன்னு சொல்லியிருக்கார், நான் பண்றேன், என்ன வேறு பயன் கருதாது, அதை பரிபாலனம் பண்ணுவதே பயன் என்று இருப்பர் நந்தகோபாலன். எழுந்திராய், பள்ளி உணர்த்தும்படியான சொல் எழுந்திராய். தன் மந்திரம் பிராமணாதீனம் என்கையாலே திருமந்திரம் ஆச்சாரியதீனமாயே முதலில் கூறினாள். திருமந்திரம் துவயம் போன்றவையெல்லாம் ஆச்சாரியன் மூலமாக வரவேண்டும் என்பதனால் அவள் அப்படி கூறியிருக்கிறார். கொம்பனார்க்கெல்லாம் கொடியே குல குலவிளக்கே. கொம்புன்றது ஒரு கொடி, கொம்பனார்க்கெல்லாம்னா கொடி போன்ற பெண்கள். கந்தல் கிழித்தால் கிழிந்தால் சர்வர்க்கும் நாரி நாரீனாமுத்தமையானுடைய அவஸ்தை வரக்கடவதாயிருக்கும். அனாதியான பிரகிருதி சம்பந்தம் மறுவிலிடாதபடி எம்பெருமான் அருளாலே வாசனையோடே விட்டு போனால் அனைத்து ஆத்மாக்களும் பெண்மை நிலை உண்டாகி பெரிய பிராட்டியின் நிலை வரக் கடவதாய் இருக்கும். பராங்குஷ பரகால நாயிகாபாவம் அடைந்தவர்கள் இது போன்ற ஆத்மாவுக்கு ஸ்வரூப ஞானம் ஏற்பட்டால் தன்னை எம்பெருமானுக்கு நாயகியாக இட்டு வைக்கும். ஆக பரகால பராங்குஷ பூர்வர்களை குமனார்க்கெல்லாம் கொடுந்தே குலவிளக்கே என்கிறாள். பரகா இதனாலே நம் அவனுக்கு அனன்யார்ஹத சேஷத்துவம், அனன்ய சரணத்துவம், அனன்ய போக்கியத்துவம் என்று எப்பொழுதும் அவனுடைய திருவடிகளிலேயே இருந்து அவனையே சிந்தித்து கொண்டு போந்திருப்பவர்களுக்கு என்னதான் நாம் நாரீனாமுத்தமை என்கின் என்றால் ஒரு பெண்ணுடைய ஸ்திரீ, எல்லோரும் அவன் ஒருவனே புருஷன், நாம் அனைவரும் புருஷ ஏவே தகம் சர்வம் என்றால் அவன் ஒருவனே புருஷன் என்று சொல்லுகிறபடி பிராட்டியை போல நாமும் அவன் அவனிட அவனுக்கு சர்வகால சர்வதேச சர்வாவஸ்தோசித க கைங்கரியங்களை பண்ணுவதற்காக இருக்கிறோம் என்கின்ற ஸ்வரூப ஞானத்தை பெற்றவராக இருக்கின்ற நாம் அப்படி பெற்றுவிட்டால் நம்மை பிராட்டியை போல ஸ்திரீகள் என்று எண்ணி அவனுடைய குணானுபவத்திலே மன்னி கிடப்போம். எப்படி மன்னி கிடப்போம் என்னால், பரகால பராங்குஷ நாயகிகள் என்று நம்மாழ்வாரும் திருமங்கையாழ்வாரும் தங்களை பெண் பெண்களாக பாவித்து அவனை மோகம் கொண்டு, அவன் மேல் தீராத காதல் கொண்டு, தீராத பக்தி கொண்டு, தீராத பிரேமை கொண்டு எப்படியெல்லாம் மோகித்து மோகித்து விழுந்தனரோ அதுபோல நாமும் பெருமாளிடத்திலே பக்தியின் மேல் பக்தி மேலோங்கி இருந்த காரணத்தினால் அந்த செயல் வந்தது. கொழுந்தே பிரதானமா பிரதானமாதே மானதே மந்திரங்களில் சிறந்ததும் மிக பழமையானதுமான ந அஷ்டாட்சராத் பரோமந்திரக என்கின்றபடி அஷ்டாட்சராத் பராமந்திரக என்ற ந அஷ்டாட்சராத் பராமந்திரக, இந்த எட்டு எழுத்து மந்திரத்தை விட உயர்ந்த மந்திரம் வேறேதும் இல்லை என்பதாலும் பகவத் மந்திரங்கள் அனைத்திலும் முதன்மையாக இருக்கிறதாலும் திருமந்திரத்தை இங்கே கூறுகிறது. நம் பூர்வாச்சாரியர்கள் இதில் அர்த்தம் அறிவி அறிவதற்கு முன்பு தங்களை பிறந்தார்களாக நினைக்க நினைத்திருக்கிறார்கள். வேறு எப்படி? இன்னும் நான் அர்த்தம் அறிந்து கொள்ளவில்லை, அந்த அர்த்த ஞானம் பிறந்த பின்பே நான் பிறந்தேன், அப்படி பிறந்த பின் மறந்திலேன், அந்த அர்த்த ஞானத்தை மறந்திலேன். இத்தையொழிய வேறு ஒன்றால் காலக்ஷேபம் பண்ணி அறியாதவர்களாய் இருக்கின்றனர். திருமந்திரத்தை அனுசந்தானம் பண்ணும் திருமந்திரத்தை அனுசந்தானம் நித்தியம் பண்ணி கொண்டிருந்த ஆச்சாரியர்கள் துவயமந்திரத்தையும் திருமந்திரத்தையும் அறியும் வரையில் நாம் பிறந்தில்லோம், அறிந்த பொழுது பிறந்தோம். அன்று நான் பிறந்திலேன், பிறந்த பின் மறந்திலேன். எதை மறந்திலேன்? திருமந்திரத்தின் அர்த்தத்தை மறந்திலேன், அந்த அனுஷ்டானத்தை மறந்திலேன். திருமந்திரத்தை மாத்திரமன்று, திருமந்திரம் அதனுடைய அர்த்தம், அது அனுஷ்டிக்கச் சொன்ன அனுஷ்டானங்கள். குலவிளக்கே பிரபந்த குலத்துக்கோர் விளக்கு.
சம்சாரிகளாகிய இவர்கள் இந்த சம்சாரம் என்கின்ற பெரும் கடலை கரையேற முடியாமல் அந்த அலை நம்மை அடித்து அடித்து கொண்டு போய்கொண்டே இருளிலே இழுத்து கொண்டே போயிருக்க, அதிகாரிகளுக்கு இவ்விருளை போக்கி பிரகாசமான மோட்சத்தை விளக்க வைக்கும் விளக்கு யார் என்றால் திருமந்திரம். அதுதான் குலவிளக்கே. திருமந்திரம் என்பது எப்படி இருட்டு மறைய வேண்டும் என்றால் விளக்கு எரிய வேண்டுமோ, சாம்பல் பூத்து கிடக்கின்ற நம்முள்ளே இருக்கக்கூடியதான அந்த ஒளியை, அந்த தூசியை தட்டி அந்த சாம்பலை தட்டி எடுக்க எடுத்து உள்ளுக்குள்ளே இருக்கக்கூடிய ஞானம் என்கின்ற ஒளியை பிரகாசிக்க செய்வது எதுவென்றால் திருமந்திரம். அதற்குண்டான ஏற்றமே ஏற்றம். ஒளி விளக்கே எம்பெருமாட்டி யசோதா மந்தரோ மாதா குருஹு பிதோ. சரி, இங்க மந்தரோ மாதானா யசோதை தான் மாதா, குருஹு பிதானா நந்தன் தான் பிதா. யசோதைனா என்ன இங்க? திருமந்திரம். அப்ப திருமந்திரத்துக்கும் யசோதைக்கும் என்ன ஒரு சாம் சம்பந்தம்? கண்ணனுக்கு தாமோதரன் என்றே பு என்ற புகழ் யார் தந்திரா தந்தா? யசோதை. எதுக்கு? அவ கட்டினா கைத்தால, இவன் கட்டி க த வந்து கட்டுண்டா மாதிரி அப்படியே நடிச்சான், அதனால தாமோதரனானா. இந்த திருமந்திரம் மந்திரக அப்படிங்கிற பெருமையை தந்தது. கண்ணனுக்கு தாமோதரன்ற பெருமை அது தந்தா போல இந்த மந்திரகன்ற பெருமையை இந்த திருமந்திரம் தந்தது. சரி, கண்ணனை தேவகி பெற்றாள், ஆனா அவனை பார்த்து பார்த்து வளர்த்ததெல்லாம் யசோதை. அது மாதிரி வேத முதல்வனை திருமந்திரம் என்பது வளர்க்கிறது. வேதமெல்லாம் சொல்லிட்டு போயிடுத்து அவனை பத்தி. அத்தனை வேதங்களையும் சொல்லி நாம் அவனை மங்களாசாசனம் பண்ணுவதற்கு சாமர்த்தியம் நமக்கு பத்தாது. எட்டு அக்ஷரத்தில் உள்ள இருக்கக்கூடிய எட்டு எழுத்துக்களால் ஆன ஆன அந்த திருமந்திரம் மட்டுமே நமக்கு பெரிய வீடை கொடுக்கிறது, புகழை கொடுக்கிறது, நம்மையும் வளர்க்கிறது, பெருமாளையும் வளர்க்கிறது. அது அதை சொல்ல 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 அவனுடைய பெருமை வளர்ந்து கொண்டே போகிறது.
யசோதா என்ன பண்ணுவோம்? பாலையும் வெண்ணையையும் தந்து ரட்சிப்போம். இந்த திருமந்திரம் என்ன பண்றது? ஞானம், அர்த்த அர்த்தத்தையும் ஞானத்தையும் கொடுத்து நம்ம இன்னும் புஷ்டியாக்குகிறது. திருமந்திரத்தை அனுசந்தியாதவர்களுக்கு என்ன கிட்டும் என்று நாம் சொல்ல தேவையில்லை. ஆச்சாரியன் கண்வட்டத்தை விட்டால் நித்திய சம்சாரிகள் போலே. ஓவாதுவாரை திருமந்திரத்தை அனுசந்தியாருக்கு என்ன கிட்டும் என்று நாம் சொல்ல தேவையில்லை, அது அவர்களுக்கு தெரியும். ஆச்சாரியன் அருகிலிருந்து அவர்களிடத்தில் சிஷ்யர்களிடத்தில் தகப்பனை போலே தன் பத்னியை கொண்டு குழந்தைகளுக்கு சோறிடுமா போலே மந்திரம் கொண்டு சேத்தனனை உஜ்ஜீவனம் செய்கிறார். இந்த ப பிறவி கடலிலிருந்து பரமபதத்திற்கு எடுத்து சென்று ஆறாமுதன் உண்டுகளிக்கும்படி செய்கிறான். நம்மை அந்த நாராயணனிடத்தில் சேர்ப்பிக்கிற ஆச்சாரியர். அறிவுராய் உணர வேணும். பெருமான் எம்பெருமான் தூரஸ்தனானாலும் அது கிட்டி நின்று உதவுகியாலே அனுசந்திப்பவர்களுக்கு சப்தசக்தியாலும் அர்த்தபோதனத்தாலும் ரக்ஷையாகவே இருக்கிறது. அம்பரு ஊடறுத்து ஆகாசத்தின் வெளி வெளியெல்லாம் ஊடுருவி ஓங்கி உலகளந்த, அன்று ஓங்கி உலகளந்தாயே அதை சொல்கிறான். உம்பர்கோமானே தேவாதி தேவனே என்று சொல்லக்கூடியவன். வேதம் விஷக்கிரமே பிரதிவே பிரதிவிமேஷ ஏதாம் சேஷத்ர vishnu மனசே தச தஸ்ய என்று துதிக்கும் தேவர்களுக்கு குடியிருப்பாய் இருக்கக்கூடியவன். இந்த வேதம் இருப்பதற்கு ஒரு இடத்தை தந்தவன். இந்த பூமியை சிருஷ்டித்தவன். சீர்காழி சக்கரவர்த்தி திருமகன் நித்தியவாசம் செய்யும் தலம். அந்த எம்பெருமான் உலகளந்த பெருமானை திருந திருமங்கையாழ்வார் அம்பரு ஊடறுத்து ஓங்கி உலகளந்த என்பது போல ஓர் குரலாய் இருநிலம் மூவடி மண் வேண்டி உலகு அனைத்தும் ஈரடியால் ஒடுங்கி ஒன்றும் தருக எனா மாவலியை சிறையில் வைத்த தாடாளன் தன் அணைவீர் காழி ஸ்ரீராம விண்ணகரஞ்சேர்மின்னீரே என்று பாடியிருக்கிறார். நந்தகோபாலன் மகன் கண்ணன் நப்பின்னைக்காக எருது ஏழை அடக்கியவன். பஞ்சியமெல் அடி பின்னை திறந்து முன்னால் பாய்விடைகள் ஏழ் அடர்த்து நின்மலன் தாழ் அணைகிற்பீர் காழி ஸ்ரீராமன் விண்ணகரே சேர்நீரே. இது உம்பர் கோமானே. உம்பர் கோமானே, எல்லாருக்கும் கோமானே என்றால் அரசனே. உறங்காதிருந்திராய், சர்வவித பந்துகளான நீ உறங்கிக் கிடந்தால் நம்மால் தரிக்கப் போமோ? நீயே உறங்கி இருந்தால் உன்னுடைய செய்களாகிய நாங்கள் எப்படி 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 எழுந்திருப்போம்? நீ முதலில் எழுந்திரு. செம்பொற் கழலடி செல்வா. கண்ணன் கழலினை நண்ணும் மனமுடையீர் என்னும் திரு திருநாமம் திண்ணம் நாரணனே என்று எம்பெருமானுடைய திருவடியை பற்றி கொண்டே இருக்க வேண்டும். அது திருமந்திரத்தின் உட்பொருள்தான் செம்பொற்கழலடி. ஆச்சாரியனது திருவடியை அலங்காரம் செய்கிறது. ஆச்சாரியன் எம்பெருமானை மங்களாசாசனம் செய்து கொண்டிருக்கிறார். இன்னொரு செம்பற்கழலடி என்னன்னா பாகவதர்களுடைய திருவடி. பகவத் ஆச்சாரிய வைபவத்தை உணர்ந்து அவ்விருபவ இவ் இருவரையும் அனுபவித்து அவர்களுடைய துணையோடு கொண்டு இருக்கக்கூடிய பாகவதர்களின் திருவடிகளே சேஷத்துவம் என்று அவர்களுடைய திருவை திருவடிகளை நாம் ஆசிரயித்து கொண்டிருப்பது, உன் அடியாருக்கு அடியா அடியாராய் இருப்பது. உம்பியும் நீயும் உறங்கேலோர் எம்பாவாய். உனக்கு இட்ட வழக்கான கண்ணனும் அவனுக்கு இட்ட வழக்கான பலதேவனும் பகவத் சம்பந்தமும் பாகவத சம்பந்தமும் ஸ்வரூபத்தை உண்டாக்கி உய்விக்கும் ஆகையாலே இரு இருவரும் உறங்காமல் எழுந்திருக்க வேண்டும். நீங்கள் இருவரும் இப்படி உறங்கிக் கொண்டிருக்க செல்வா பலதேவா. இங்கே செம்பர் கழ கழலடி என்னும் பதத்திற்கு பாசுரத்திலே என்ன ஒரு அன்வயம் இருக்கிறதென்றால், பலதேவன் பிறந்த பின் காலை வைத்து அந்த கருவிலே சிறிது காலம் இருந்ததனால்தான் கண்ணன் அந்த மணி வயிற்றில் வந்து பிறந்தான். அவ்வளவு ராசியான திருக்கால்கள் அவருக்கு, திருவடி. யாருக்கு? பலதேவருக்கு. ஆதிசேஷன் வந்து தன்னுடைய கால காலை வைத்து பாவனம் பெற்ற திருவயிறு அது. அப்ப அதன் எட்டு ஏழு ஆறு குழந்தைகளை போயிடுத்து தொலைச்சுட்டா தேவகி. ஏழாவதா பலராமர், அதுக்கப்புறம் எட்டாவதா krishna. பலராம் krishna வந்து பொறக்கொண்டு இதுவா இருக்கணுங்கிறதுக்கோசரம் பலராமர் வந்து அங்க தன்னுடைய காலை பதித்து விட்டு சென்றதனால் செம்பர் கழ கழ கழலடி பலதேவா செல்வா பலதேவான்னு அவருக்கு ஒரு வசதியான திருநாமத்தை வைத்திருக்கிறார்கள். மேலே பதினெட்டாவது பாசுரம் பார்ப்போம். ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். முதலியாண்டான் திருவடிகளே சரணம்.